சீரியல்களில் மௌனராகம், பாரதிதாசன் காலனி போன்ற சீரியல்களில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் தமிழ்செல்வி. கொம்பன், குட்டிப்புலி, மெட்ராஸ், கதகளி, கிருமி, ஓயி, ஆரஞ்சு மிட்டாய், ஜில்லா உள்ளிட்ட பல படங்களிலும் நடித்திருக்கிறார். ஹரஹர மகாதேவகி, மாரி டூ, சர்க்கார் படங்களில் நடித்த தமிழ்செல்வி இப்போதும் சில படங்களில் கமிட்டாகி நடித்து வருகிறார். அக்கா, அண்ணி, வில்லனின் மனைவி, பக்கத்து வீட்டு பெண் போன்ற சின்ன சின்ன ரோல்களில் நடித்தாலும் தமிழ்செல்வியை ரசிகர்களுக்கு மிக பிடித்தமான ஒரு நடிகையாக அவர் இருக்க காரணம் அவருடைய அழகுதான். அதனால் சீரியல்களிலும் சினிமாவிலும் காட்ட முடியாத அழகையெல்லாம் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கங்களில் கொண்டு ரசிகர்களுக்கு தந்து திக்குமுக்காட செய்ய வைக்கிறார். ரசிகர்களை குஷிப்படுத்த வேண்டும் என்பதற்காக பிரத்யேகமான ஃபோட்டோஷூட் நடத்தி தனது கொத்தும் கொலையும் மப்பும் மந்தாரமுமான அழகை காட்டி ரசிகர்களை கிறங்கடித்து வருகிறார். ஸ்லீவ்லெஸ் உடையில் லேட்டஸ்டாக அவரது புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் செம வைரலாகியும் வருகின்றன. டாப் ஆங்கிளில் உடலின் முன்னழகு செமத்தையாக தெரியும் விதமாக அவருடைய கிளாமர் ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றும் ரசிகர்கள் பார்த்து ஜொல்லு விட்டு வருகின்றனர். இவருடைய இந்த ஃபோட்டோக்களுக்கு தேவையான லைக்ஸுகளையும் கமெண்ட்டுகளையும் ரசிகர்கள் குவித்து கொண்டிருக்கின்றனர். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.